சமூக வலைதளங்களில் யாழ் போதனா வைத்தியசாலையில் நடந்த சம்பவம் தொடர்பான பதிவு ஒன்று பேசுபொருளாகி வைத்தியர் ஒருவருக்கு பாராட்டுகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. குறித்த பதிவில் சாவகச்சேரி மட்டுவிலைச் சேர்ந்த பிரதாபன் என்பவரது மனைவி ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவருக்கு பிரசருடன் கூடிய வலிப்பு திடீரென ஏற்பட்டது. ஆகையால் அவர் நோயாளர் காவு வண்டி மூலம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். பின்னர் அவரை மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று கொண்டிருந்த வேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்தியர் ஒருவர் மூலம் வைத்தியர் யோகராஜா கஜேந்திரனுக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதன்போது தனது பணி முடிந்து வீட்டில் இருந்த வைத்தியர் கஜேந்திரன் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு விரைந்து வந்து தாயையும் சேயையும் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவருடைய வைத்திய குழுவுடன் தயார் நிலையில் காத்திருந்தார். பிரதாபனின் மனைவியை காப்பாற்ற வந்த சாவகச்சேரி வைத்தியசாலை வைத்தியர் இரவு வேளை என்றும் பாராது யாருமே இல்லாத வயல்வெளியில் தனது காரினை நிறுத்திவிட்டு நோயாளர் காவு வண்டியில் ஏறிச் சென்றுள்ளார். நோயாளர் காவு வண்டி யாழ் போதனா வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவு முன்வாசலுக்கு வர அங்கு தயாராக இருந்த வைத்தியர் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் நோயாளர் காவு வண்டியில் வந்த பிரதாபனின் மனைவியை அவசர சிகிச்சை பிரிவுக்கு மிகவும் வேகமாக கொண்டு சென்றனர். அந்த நேரத்தில் தனது மனைவியை காப்பாற்றுவது கடினமான விடயம் என்பதுடன் அவரது பிள்ளையையும் தொன்னூற்றி ஒன்பது வீதம் காப்பாற்ற முடியாத இக்கட்டான சூழ்நிலை காணப்பட்டதாக பிரதாபன் கூறுகின்றார். தகுந்த நேரத்தில் மிகவும் விரைவாகவும் அர்ப்பணிப்புடனும் செயற்பட்ட மருத்துவ குழுவினரின் போராட்டத்தால் பிரதாபனின் மனைவி காப்பாற்றப்பட்டார். தனது பிள்ளையை ஒரு வீதம் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்ற நிலை இருந்ததாக பிரதாபன் கூறுகின்றார். மருத்துவ குழுவினரின் கடுமையான போராட்டத்தால் குழந்தையும் காப்பாற்றப்பட்டு முப்பத்தி ஒன்பது நாட்கள் கண்ணாடி பெட்டிக்குள் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் தாயும் சேயும் தற்போது நலமாக இருப்பதாக குறித்த குடும்பஸ்தர் தெரிவித்த பதிவானது பேசுபொருளாகி உள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் குறித்த வைத்தியர் யோகராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட குழுவினருக்கு பலரும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.